வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். பொதுவான ஒரு சில விஷயத்தை பார்க்கலாம். எத்தனை பேர் எவ்வளோ பேர் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு சோதனை உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உதாரணங்கள், எடுத்துக்காட்டுகள் அப்படிங்கிறத நிறைய சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா தற்சமய கவிஞர்கள் கூட அதுக்கு சொல்லியிருக்காங்க, பழைய கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய பழமொழி கூட இருக்குது. இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூரத்து மலை சொல்லியிருக்காங்க. வரத்தான் செய்யும். இதுக்கோசரம் மனசை விட்டுறது அப்படிங்கிறது நம்மளை நாமளே பலவீனப்படுத்திக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த சோதனையை வெல்லணும் அப்படிங்கிறது தான் பரவாயில்ல. இதுக்கு நாங்கள் எங்கேயாச்சும் உதாரணம் அப்படி இப்படின்னா சோதனைக்கு வந்துட்டு இன்றைக்கி சொல்கிறோம். எங்கள் ராமாயணம் மகாபாரத்துக்கு தானே போகிறோம். பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் சீதா ராமர் அப்படின்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட தெரியாதவங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. ஏன்னா தொலைக்காட்சியெல்லாம் அதை கொடுத்து இன்றைக்கி பட்டிமன்றங்கள் அப்படி இப்படின்னு இலக்கிய மன்றங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா கம்பரை பற்றி அவருடைய ஆண்டு விழான்னு நடத்துறதெல்லாம் கம்பரை சொன்னாக்கா ராமாயணம் வராமல் இருக்காது, ராமாயணம் வராமல் இருந்தால் சீதாராமர் வராமல் இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ அதில் பொதுவாக தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். ராமர் வனவாசம் போகணும்னு முடிவாயிடுச்சு. இது ராமருக்கு சோதனை தானே.
இது இந்த மாதிரி சோதனை 14 ஆண்டுகள் அவ்வளோ பெரிய லக்ஸுரி வாழ்க்கையை விட்டுட்டு அவர் இருக்கிறார் அப்படின்னா அதுவே சோதனை இருக்கட்டும். சீதா அந்த தாயார் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தவங்க, எவ்வளோ பெரிய இடத்துக்கு வாழ்க்கப்பட்டவங்க, இவரோட இத்தனை ஆண்டுகள் கழிக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சோதனை தானே. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட அடுத்ததும் தெரிஞ்ச விஷயந்தான், சொல்ல போகிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். லட்சுமணன் ராமர். லட்சுமணன் என்பவர் ராமருக்காக செய்த தொண்டுகள் சாதாரணம் கிடையாது. இப்படிலாம் ஒருத்தர் செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சி பார்த்தா அது கடினம். ராமருக்குத்தான் வனவாசம் தீர்மானம் ஆனது. கணவன் மேலே இருந்த பக்தியில் சீதா அம்மா போகிறாங்க, இதுவே சோதனை தான். இருந்தாலும் லட்சுமணனுக்கு ஒன்றும் அப்படி நிபந்தனை கிடையாது இல்லையா? இருப்பினும் ராமருடைய அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், ராமருக்கு துணை நிற்கணும், ராமருடைய அந்த துன்பத்தில் பங்கேற்றுக்கணுன்ட்டு அவரும் லட்சுமணரும் காட்டுக்கு போகிறார் ராமனோட. ராமர் எதை சொன்னாலும் அப்படியே பிசகாமல் செய்பவர். அதுக்கு இவர் மாற்று கருத்து சொல்றதில்லை. எதுவாக இருந்தாலும் அண்ணன் சொல்லிட்டா அப்படியே செய்கிறவர். அந்த காவியத்தை நீங்கள் படிச்சீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ராமருக்காக 14 ஆண்டுகளும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவில் தொண்டுகளை செய்தவர். பார்த்தீங்கன்னா அதில் எத்தனையோ சொல்லலாம். 14 ஆண்டுகளும் கண் விழித்திருக்கார். இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம்னு தான் சொல்கிறாங்க. சாத்தியத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருந்து தான் இருக்குது. இவர் கண்ணொளி விழிப்பதற்குண்டான அந்த வாய்ப்பை ஊர்மிளா தேவி இவருக்கு அந்த சாதகத்தை கொடுத்துருக்காங்க. ராமர்கிட்டயே வந்து நித்திரா தேவிங்கிற ஒரு தெய்வம் பேசுகிறாங்க. நீ கண் விழிக்கலைன்னா இறந்துடுவ, நீ தொண்டு ஆட்டுறது பரவாயில்ல, ஆனால் கண் விழிச்சு தூங்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் எதுவும் அவருக்கு அந்த சமயத்தில் சாவு இல்லை, இவர் பிடிவாதம் பிடிக்கிறார் அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் ஒரு ஆல்டர் மாற்று இது, இவர் கண் விழிச்சுக்கலாம், இவருக்காக அவர் மனைவி தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடுது. 14 ஆண்டுகளும் கண் விழிக்கிறார். இந்த செயல்கள் ராமருக்கு தெரியாதா என்ன? இப்படி நம்ம தம்பி நம்மளுக்காக செஞ்சவர் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் தான். இருப்பினும் துன்பம் யாரை விட்டுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம பேச போகிறோம். விதி செயல்படுது இல்லையா? துர்வாச முனிவர் வரார். ஏன்னா இவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும், விதி என்ன, ஒவ்வொருத்தரையும் இறக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ துர்வாசருடைய அது யமதர்மனுடைய விஷயங்கள் தான். துர்வாச முனிவர் வந்து அந்த இடத்துல ஒரு குறுக்கீடு வர மாதிரி கொண்டு வந்து அந்த குறுக்கீடில் யமன் அங்கே இருக்கிறாரு. துர்வாசர் வந்து பார்க்கணுன்னு சொல்கிறார். ராமர்கிட்ட யமன் பேசிகிட்டு இருக்கார். நாம் பேசிகிட்டு இருக்கும்போது யாரும் உன்னை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்றாரு. இதை முன்னாடியே பார்த்தீங்கன்னா லட்சுமணங்கிட்ட ராமர் சொல்லிடுறார், அவர் வெளியே வர வரைக்கும் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. அந்த சமயத்தில் துர்வாசர் வரார். என்ன நீ உள்ளார விட மாட்டியா? ராமங்கிட்ட என்ன விட மாட்டியா நீயே? நான் சபிச்சா நீங்கள் எல்லாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு உள்ளார போகிறார் ராமனை பார்க்க. சொல்லியும் நீ இப்படி வந்துட்டியே அப்படிங்கும்போது, இல்லைண்ணா நான் வரணும்னு ஆசைப்படலை, இப்படி துர்வாசர் வந்து இது பண்ணிட்டார், எதுவாக இருந்தாலும் நீ வந்தது தப்பு தான் அப்படின்னு அந்த வந்ததற்காக மரண தண்டனை கொடுக்குறார். யார்? எந்த தவறுமே செய்யாத ராமருக்காக எவ்வளவு எவ்வளவு அந்த 14 காலம் மட்டும் ஆண்டு காலம் மட்டும் இல்லை, அவர் பிறப்பில் இருந்தே உறுதுணையாக இருந்த லட்சுமணனுக்கு ராமர் மரண தண்டனை கொடுக்கிறார். அந்த அரசவை கூடி மரண தண்டனை வேணாம், ரொம்ப கொடுமை, நீ வந்து உன் தம்பி இல்லைன்ட்டு அவனை வெட்டி விட்டுரு, அந்த பந்தத்தை அறுத்து விட்டுரு, ராஜ்யத்திலேருந்து அவன் எங்கேயோ போயிட்டு பொழைச்சிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்டு தம்பியே இல்லை அப்படின்ட்டு சொல்லிடுறார். அந்த லட்சுமணன் அவரை விட்டுட்டு போயிட்டு காட்டில் போய் தற்கொலை பண்ணிக்கிறார். இதுதான் அந்த காவியத்தில். இது லட்சுமணன் இந்த இடத்துல என்ன தப்பு செஞ்சார்? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் நிகழ்ந்து இருக்குது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய மோசம் இல்லையா? அப்போ துன்பம் யாருக்கு இல்லை? துன்பம் யாருக்கு இல்லை? லட்சுமணன் வந்து தற்கொலை பண்ணிக்கிறார். அப்போ என்னென்னா துன்பம் எல்லாத்துக்கும் வரும். அதில் பொது விஷயம் என்னன்னு கேட்டால், துன்பம் வருது அப்படிங்கிறதுக்காக அதை நீக்கிக்க தவறான செயல்களை நாம் செய்தால் அந்த துன்பம் தொடர்ந்துடும். அந்த துன்பத்தை நீக்கிக்கணுங்கிறதுக்காக கடவுளை முழுதாக நம்பினால் கொஞ்சம் காலம் தள்ளி அவர் தீர்த்து வச்சா கூட பின்னாடி தொடராது, நிரந்தரமான நல்லதை பார்த்துட முடியும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள்.
கல்லால் கட்டுமானம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் மூன்றினில் சுபர்கள் வாழ முதிர்ந்திட நாளுடையன் நன்றாய் தோன்றி மூன்றின் கோலோன் சுகமோடு பலவானாக ஊன்றிட சாவர்க்கு உறக்கிடும் வீடு கல்லால் அன்றிட அழகுப்பாவாய் வந்திடும் அறிந்திடு பாரே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். மூணாம் இடத்தில் சுபர்கள் நின்றிருக்க, நாளுக்குடையவன் நல்ல ஸ்தானங்களில் பலம் பெற்று அமர்ந்திருக்க, மூணுக்குடையவன் வலிமையுடன் அமர்ந்திருப்பானே ஆனால் அந்த ஜாதகன் வசிக்கின்ற வீட்டை கல்லால் உறுதியான கட்டுமானத்துடன் ஏற்படுத்தி கொள்வான். இந்த செய்யுள் புனையப்பட்டது எவ்வளவோ ஆண்டு காலத்துக்கு முன்பு. ஒரு 50 வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா குடிசை அப்படிங்கிறத நிறையா பார்த்துருக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தரைக்கு டைல்ஸு, கிரைனைட்டு, மார்பிள் இப்படிலாம் விலை உயர்ந்ததை போட்டு அழகுபடுத்துகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. காரை போட்டிருப்பாங்க, அதுவே பெரிய விஷயம். காரைக்கு முன்னாடி கீழே ஒன்றும் கிடையாது, வெறும் மண் தரை. அந்த மண் தரையை சாணம் போட்டு மொழுக்கி வைப்பாங்க. அந்த மண் தரையில் படுத்துக்குவாங்க, பாய் போட்டு படுத்துக்குவாங்க. அதே கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும், சாணம் போட்டு மொழுக்கியிருப்பாங்க. சாணம் ஒரு கிருமி நாசினி. மண் தரையில் படுக்கிறது இந்த பேக் பெயின்லாம் வராமல் இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ரத்தங்கள் சீராக போடும். சரி, இதெல்லாம் விட்டுடலாம். அந்த மண் தரை அப்படிங்கும்போது என்னென்னா, இப்போ நாம் மாடி வீடுக்கு வந்துட்டோம். மாடி வீட்டுக்கு முன்னாடி ஓட்டு வீடு, ஓட்டு வீடுக்கு முன்னாடியும் ஓடு இருந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், இப்படி அதே ஓட்டை திருப்பி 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 வச்சு ஒன்று மேலே ஒன்று வச்சு பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஓலையில் பின்னப்பட்ட அந்த ஓலை குடிசை அப்படிம்பாங்க. இப்போ அந்த ஓலை குடிசைக்கு கீழே சுவர் என்னென்னா மண் வச்சே, வெறும் மண் வச்சே பார்த்திங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. அதிலெல்லாம் வாழ்ந்தாங்க. அப்போ இப்போ இத்தனி அதாவது ஜன்னல், ஒரு சின்ன பூச்சி கூட உள்ளே வராத மாதிரியெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அன்னைக்கு எந்த பூச்சி வந்தாலும் உள்ளார வந்துடும். ஆனால் அன்னைக்கு தான் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. சரி, விட்டெல்லாம். அந்த மாதிரி இருந்த காலகட்டத்தில் புனையப்பட்ட செயலாக இருந்திருக்கும். அந்த காலத்தில் இந்த மாதிரி வலுவான ஜாதகனாக இருந்தால் அன்னைக்கு கல்லில் வச்சு கட்டுறதே பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த மாதிரி செயலாக இருந்தால் ஒரு சிறப்பான மாடி வீடு அப்படிங்கிற மாதிரி வந்துடலாம். அப்போ இதில் கிரகத்தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடம் அப்படிங்கிறது 4க்கு வலு சேர்க்கிற ஒரு 4 தான் வீடு அமைக்கிறது எல்லாம். 4 குடையவரும் நல்லா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. அப்போ ஒரு சிறப்பு தான் அப்படின்னு சொல்லணும். இந்த சிறப்பு இவனுக்கு எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னா, முன் ஜென்மத்தில் ஒரு நியாயமான கொத்தனார் மேஸ்திரி அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பார். கொஞ்சம் பணம் இவர்கிட்ட இருந்திருந்தால் கூட யாராச்சும் வீடு கட்டித்தர சொன்னாக்கா இவருடைய லாபத்தை எல்லாம் பொருட்படுத்திக்காத, இந்த மாதிரி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், லைஃப் கிடைக்கும், நான் கட்டித்தரேன், கொஞ்சம் மொள்ள மொள்ள கூட பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்துருப்பார். அதில் யாராச்சும் ஒருத்தர் 2 பேர் ஏமாத்தினா கூட பார்த்திங்கன்னா சரி அவங்க சூழல், அவங்கள சபிக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை, மிரட்டி காசு கேட்குறதில்ல, இப்படி விட்டுறாங்க. உண்மையிலேயே என்னென்னா இந்த மாதிரி யாராச்சும் ஏமாத்துனா ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை, நம்ம பாவங்களை அவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இவன் அந்த மாதிரிலாம் நினைக்கல, சரி அவன் சூழல் விட்டுடலாம் அப்படின்னு விட்டுட்டு யாரையும் தொந்தரவு படுத்துறதில்ல. மறுபடியும் கூட இவன் பணியை இவன் சரியாக செய்தவனாக இருந்திருக்கான். இப்போ இந்த ஜென்மத்தில் ஒரு சிறப்பு நல்ல வீட்டுக்கு இவனுக்கு வாய்ப்பு வந்திருக்கு. இது இயல்புலேயே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா 3 குடையவரையும் 4 குடையவரையும் சிறப்பாக கும்பிட்டு வந்தா, அப்படி இல்லை இந்த 2 பேரையுமே விட்டுட்டு செவ்வாய் அங்கீகாரத்தில் இருக்கிற முருகப்பெருமானை, பழனிமலை முருகன், வைத்தீஸ்வரன் கோவிலில் செவ்வாயே இருக்கார். அப்படி இல்லை விருதாச்சலத்துக்கு முன்னாடி கொளிஞ்சியப்பர், இந்த மாதிரி சன்னதிகளுக்கு செல்ல செல்ல நல்லபடியாக வணங்க வணங்க ஒன்றுக்கும் மேற்பட்டது அமைவதற்கும் வாய்ப்பு, அல்லது இருக்கும் வீடு சிறப்பாக இருக்க கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடிமேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.